ஓம் சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, வாழ்க்கையில் தவறு செய்வது என்பது மனிதனுடைய இயல்பு. ஆனால் ஒரு தவறை செய்துவிட்டு அந்த தவறை மறைப்பதற்காக என்ன என்னவோ கஷ்டத்தையெல்லாம் அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள் என் பிள்ளைகள். தவறு செய்வதை மறைக்கலாம், ஆனால் அதை யாரிடம் மறைக்க வேண்டுமோ அவர்களிடம் மறைத்தால் மட்டும்தான் அது வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் எப்பொழுதும் எதையும் மறைக்கவே கூடாது. தவறு செய்தால் அதை நிச்சயமாக மறைக்கக்கூடாது. எதற்காக தவறு செய்தேன் என்று சொல்லிவிட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த குடும்பத்தில் பிரச்சனை என்பது இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி நல்லது செய்ய வேண்டும். நல்லது செய்ததை நிச்சயமாக ஒரு நாளும் சொல்லி காட்டக்கூடாது. நல்லது செய்வது யாருக்கு செய்கிறாய்? உன் குடும்பத்தில் உள்ள உன் உறவுகளுக்காகத்தானே செய்கிறாய். செய்துவிட்டு அதை சொல்லி காமித்தால் நீ செய்ததற்கு என்ன பலன் கிடைக்கும் தங்கமே? அதனால் இனிமேல் நல்லது செய்தால் அதனை சொல்லி காமிக்காதே. கோபம் வரும் பொழுது அதிகமாக பேசிவிடுகிறாய். அதுவும் உன் கூடவே இருக்கும் உன்னை நேசிக்கும் உறவுகளிடம் நீ என்ன என்னவோ பேசிவிடுகிறாய். நீ பேசிய வார்த்தைகளை அள்ள முடியுமா என்ன? நிச்சயமாக முடியாது. பேசிவிட்டால் பேசிவிட்டது பேசிவிட்டது தானே. அதனால் கோபம் வரும் பொழுது பேசுவதை தவிர்க்க வேண்டும். நிதானமாக இருந்து என்ன பேச வேண்டும் என்று யோசித்து பேச வேண்டும். அதே நேரத்தில் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது என்ன வாக்கு கொடுக்கிறோம் என்று தெரியாமல் வாக்கு கொடுத்து விடுகிறாய். பின்பு நீ கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதற்காக கஷ்டப்படுகிறாய். மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது என்ன சொல்கிறோம் என்று தெரியாமல் சொல்லிவிட்டு பின்பு நீ சொன்ன வாக்கிற்காக உன் மகிழ்ச்சியை இழந்து துன்பப்படுகிறாய். அதனால் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது என்ன வாக்கு கொடுக்கிறாய் என்பதை உன் நினைவில் வைத்து கொண்டு கொடு தங்கமே. துன்பத்தில் இருக்கும் பொழுது யாரையாவது பார்த்துவிட்டால் அவர்கள் இப்படித்தான் என்று நினைக்காதே. நீ துன்பத்தில் இருக்கும் பொழுதுதான் உன்னை சுற்றி யார் நல்லவர்கள், யார் உன்னை கஷ்டப்படுத்துகிறவர்கள் என்பது புரியும். ஆனால் அதற்காக எப்பொழுதுமே தவறாக யாரையும் எடை போடக்கூடாது தங்கமே. நீ இன்பத்தில் இருக்கும் பொழுது ஒருவரையும் ஒதுக்கக்கூடாது. அதே நேரத்தில் யார் மனதையும் கஷ்டப்படுத்தவும் கூடாது.
நீ இன்பத்தில் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி இருக்கிறவர்களும் இன்பமாக இருக்க வேண்டும் என்பதற்கு நீ முயற்சி செய்ய வேண்டும். அதனால் யாரையும் எப்பொழுதும் கஷ்டப்படுத்த வேண்டாம். அதே நேரத்தில் பல நேரங்களில் ஆத்திரத்தில் முடிவு எடுத்து விடுகிறாய். நீ ஆத்திரத்தில் முடிவை எடுக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் தலையெடுக்கும். அதனால் ஆத்திரத்தில் என்ன முடிவெடுக்கிறாய் என்பதை சற்று யோசித்து பார்த்து எடுக்க வேண்டும். அப்படி எடுத்துவிட்டால் உன் வாழ்க்கை நிச்சயமாக நலமாக இருக்கும். அதனால் நான் சொல்வதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ கடைபிடி தங்கமே. நீ நினைத்ததை விட நன்றாக வாழ்வாய்.